Hi friends, welcome to Jeni Kamal world. வாங்க, இன்றைக்கி appala samosa kulambu எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லை, சின்ன டிஷ் தான். இது வந்துட்டு அப்பளத்தில் சமோசா செஞ்சு அதை குழம்பா நம்ம எடுத்துருக்குறோம். இப்போ சமோசா செய்கிறதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். இது ஒரு சட்டியில் வந்துட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் வந்துட்டு பெருஞ்சீரகம் ஜீரகம் ரெண்டுமே போட்டுக்கோங்க. நறுக்கி வச்ச பெரிய வெங்காயம் வந்துட்டு இதில் போட்டுக்கோங்க. இதில் பெரிய வெங்காயம் நான் ஒரு 3 வெங்காயம் சேர்த்துருக்குறேன். இதை நல்லா வதக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் இதில் கரம் மசாலா தூள், அப்புறம் தனியா, மல்லித்தூள், மிளகாத்தூள், அப்புறம் மஞ்சத்தூள், இந்த இவ்வளோத்தையும் சேர்த்துக்கோங்க. இதை கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறமா இதில் வேக வச்சு எடுத்து வச்சுருந்த நம்ம உருளைக்கிழங்கை வந்து மசிச்சு எடுத்து வச்சுருந்துருக்குறோம். இதை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இதில் நீங்கள் வந்து கருவேப்பிலை, அப்புறம் மல்லித்தழை இதெல்லாம் போட்டுக்கலாம். இப்போதைக்கு என்கிட்ட இதெல்லாம் இல்லை, நான் இப்போ தான் ஊர்லேருந்து வந்திருந்தேன். அது ரெடி ஆயிடுச்சு. வாங்க, அப்பளத்தை கொஞ்சம் தண்ணியில் ஊற வச்சுக்கலாம் ஒரு 2 நிமிஷம். அந்த அப்பளம் ஊறிடுச்சு. இதுக்குள்ளால நம்ம செஞ்சு வச்சுருக்கிற அந்த ஸ்டஃபிங் எடுத்ததில் வச்சு நம்ம அதை வந்து மடித்து எடுத்துக்கலாம். இதை இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி எடுத்துக்கோங்க. இது மாதிரி நான் எல்லா பழத்தையுமே நான் இந்த மாதிரி சமோசா மாதிரி செஞ்சு வைக்கிறேன். பாருங்கள், நான் இதை எல்லாமே செஞ்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இதெல்லாமே நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். வாங்க, இப்போ பாருங்கள், இது நல்லா இந்த மாதிரி மடித்து நீங்கள் அப்படியே போட்டிங்கன்னா அது நல்லா ஃப்ரை ஆயிரும். இது வந்து இந்த மாதிரி பிரியாமல் இருக்கிறதுக்காக லைட்டாக தண்ணி வந்து லேசாக அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் அதை வந்து மடித்து விட்டிங்கன்னா அது உங்களுக்கு ஓப்பன் ஆகாது. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃப்ரை ஆகட்டும் கொஞ்சம். அப்போ தான் உள்ளுக்குள்ளே நல்லா வேகும் அந்த அப்பளம் மடித்த பக்கத்துக்கு. வாங்க, நான் அப்பளம் ஃபுல்லாகவே appala samosa ரெடி பண்ணி எடுத்துட்டேன். இனி இது நம்ம குழம்பு வச்சுக்கலாம்.
பாருங்கள் சமோசா எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இது நம்ம நார்மலாக சும்மா ஒரு ஸ்நாக் மாதிரியே சாப்பிட்லாம். ஒரு கெச்சப் வச்சு இதை சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் டைம் பிரேக் டைமுக்கு நீங்கள் நார்மலாக இப்படியே கூட செய்யலாம். பாருங்கள், இதை நான் எடுத்து காமிக்கிறோம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். வாங்க இப்போ இதை நம்ம குழம்பா கன்வெர்ட் பண்ணிடலாம். ஒரு பேனில் கொஞ்சம் ஆயில் எடுத்துக்கலாம் நம்ம. நான் இது வந்து அப்பளம் பொரிச்ச ஆயிலில் தான் நான் வந்து செஞ்சுருக்கிறேன். நீங்கள் நல்லெண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். இதை ஃபஸ்ட்டு தாளிச்சிக்கலாம் கடுகு போட்டு. இதில் சின்ன வெங்காயம், பூண்டு, ஜீரகம் இந்த மூணையும் ஒன்று சேர்த்தாப்புல போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா வதங்கினோடனே தக்காளி எடுத்துக்கோங்க. இதில் ஒரு 2 தக்காளி இல்லை 3 தக்காளி கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு என்கிட்ட தக்காளி இல்லை, நான் இன்னும் மார்க்கெட் போகலை, அதனால் என்கிட்ட ஒரு தக்காளி தான் இருந்துச்சு, நான் அதை போட்டிருக்கிறேன். ஏன்னா நாங்கள் இப்போ தான் ஊர்லேருந்து வந்தோம்ல. இதில் மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள் இந்த 3 மட்டும்தாங்க, வேறு எதையுமே நான் ஆட் பண்ணல. இவ்வளோ தான் மசாலா ஐட்டம்ஸ் இவ்வளோ தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இதை போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது கொஞ்சம் அந்த மிளகாத்தூளோட ஸ்மெல் போனோடனேவும் நீங்கள் இதில் புளி தண்ணி ஊற்றிக்கோங்க. புளி வந்து ஒரு சின்னதாக ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு மட்டும் எடுத்து ஊற வச்சுருந்தேன். அதை கரைச்ச தண்ணி இருக்குது, அந்த தண்ணியை ஊற்றி நல்லா நீங்கள் இதை ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் இன்னும் நீங்கள் தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சம் நேரம் மூடி போட்டு விட்டுடலாம். கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். வாங்க, இப்போ அது நல்லா கொதிச்சிடுச்சு. இது இன்னும் கொஞ்சம் சுண்டி வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும் அது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். இது உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்க்குறப்ப கொஞ்சம் அந்த டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். பாருங்கள், இது கொஞ்சம் நல்லா ரெடி ஆயிடுச்சு.
நம்ம இந்த ஸ்டேஜில் இந்த அப்பளம் பொரித்து வச்சுருக்கிற சமோசா அப்பளம் வந்து ரெடி பண்ணிக்கலாம். அப்பளம் சமோசாவை இதுக்குள்ளே போட்டுக்கலாம். இந்த அப்பளம் சமோசா ஃபுல்லாக போட்டு விட்டுட்டு அதை நல்லா கொஞ்சம் உள்ளே டிப் பண்ணி விட்டுருங்க, இல்லைன்னா பெரட்டி போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த மசாலா கிரேவியெல்லாம் மறுபடியும் அதுக்குள்ளே நல்லா ஏறி சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நீங்கள் சாப்பாடுக்கு மட்டும் இல்லை, ஒரு தோசை இட்லி இந்த மாதிரி இருந்தாலும் அதுக்கு நீங்கள் வச்சு சாப்பிடலாம். சாப்பாடுக்கு இதை வச்சு சாப்பிட்றப்ப டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க, இது ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. கிரேவி செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் சாப்பிட்டு பார்த்தோம், சூப்பராக இருந்துச்சு. இதை கொஞ்சம் ஆற வச்சதுக்கப்புறமா அந்த மாதிரி தான் இருந்துச்சு பார்க்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.